வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு வெளியான ஒரு முக்கியமான அறிவிப்பு. இந்த வேலையை நீங்கள் செய்யலை அப்படின்னா உங்கள் ரேஷன் அட்டை மூலம் வழங்கக்கூடிய பொருட்கள் அளவு குறைவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அது என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் ரேஷன் பொருட்களும் மற்றும் மளிகை பொருட்களும் வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல் அரசின் இலவச ரேஷன் திட்டத்தை பயன்படுத்தி வருகிறவர்கள் விரைவில் முக்கியமான ஒரு செயலை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாக உள்ளது. அதாவது அக்டோபர் முப்பத்தி ஒன்று தான் இதற்குண்டான கடைசி தேதி. அதற்கு முன்னர் ரேஷன் கார்டுதாரர்கள் தங்களுடைய kyc அப்டேட்டை முடிக்க வேண்டும். இதன் மூலம் பயனாளர்களின் கைரேகை, மொபைல் எண் மற்றும் ஆதார் கார்டு விவரங்கள் அப்டேட் செய்யப்பட்டு சரிபார்க்கப்படுகிறது. இந்த அப்டேட் செய்ய முடியாதவர்களுக்கு ரேஷன் ஆதரவு பெற முடியாது. எனவே தாமதத்தை தவிர்க்க வேண்டாம் என்றும் சொல்லிக்கிறாங்க. இது தமிழகத்தில் மட்டுமல்ல, நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் இது பொருந்தும். இதுவரை செப்டம்பர் மாதம் தான் கடைசி தேதியாக வழங்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அக்டோபர் முப்பத்தி ஒன்று என்று கடைசி தேதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கடைகளில் செல்லி பிஓஎஸ் மிஷின்களில் கைரேகை பதிவை சரி வழங்கி சரிபார்ப்பை முடிக்க வேண்டும். இது தகுதியற்ற நபர்களின் பயன்பாட்டை தடுக்கவும் ரேஷன் பயனாளர்களின் விவரங்களை உறுதி செய்யவும் பயன்படுகிறது. இந்த அப்டேட் வயதானவர்கள் மற்றும் உடல்நிலை சரியில்லாதவர்கள் போன்றவர்களுக்கு சலுகைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த வழிமுறைகளை பின்பற்றாமல் இருந்தால் ரேஷன் கார்டின் உள்ளவர்களின் பெயர் நீக்கப்படலாம். ஆகையால் குறைந்த அளவில் அத்தியாவசிய ரேஷன் பொருட்களை பெற முடியாமல் போகலாம். இதனால் அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்குள் அப்டேட்டை முடிக்க அனைத்து ரேஷன் கடைதாரர்களுக்கும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்றும் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே kyc முடித்தவர்களுக்கு எந்தவித பயமும் இல்லை. முடிக்காதவர்களுக்கு அக்டோபர் முப்பத்தி ஒன்று தான் கடைசி தேதியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கட்டாயம் ரேஷன் கடையில் போய் உங்க kyc அப்டேட் செய்திடுங்க.